மற்ற மதத்துல இல்லாதது அப்படி என்ன சார் இந்து மதத்துல அருமை பெருமை? சும்மா சொல்லிவிடுறதா?
மற்றதுல எல்லாம் நீ இன்னார தொழுதால் நீ உருப்படலாம், நீ வேற ஏதாவது தெய்வத்தை நம்பினீன்னா நீ க்ளோஸ் அப்படின்னு சொல்றது மதங்கள். இந்த தெய்வத்தை தான் நம்பணும், நான் சொல்ற தெய்வத்தை நம்ப. வேற ஹிந்துயிசம் என்ன சொல்றது? பகவத்கீதையில கிருஷ்ண பரமாத்மா சொல்ற, ஏ அப்பி அந்நிய தேவதா பக்தா யஜந்தே ஸ்ரத்தாயான் விதாக தே அப்பி மாமேவ கௌந்தேய யஜந்தி அவிதி பூர்வகம். அதாவது ஸ்ரத்தையோட ஒருத்தன் வேற கடவுள்களை தெய்வங்களை அவன் ஸ்ரத்தையோட அதுக்கு வேண்டிய முறையோட அவன் வேண்டின்றான்னா அந்த வேண்டுதலும் அவனுடைய பக்தியும் எங்கிட்ட தான் வந்து சேரும். அவன் கரெக்டா விதிமுறைப்படி பண்ணல, பட் இருந்தாலும் அது எங்கிட்ட நீங்க என்ன பண்ண முடியும்? நீங்க எந்த ரிலிஜன் ஒன்னாலும் சேர்ந்து வராருங்க, நீங்க ஸ்ரத்தையா கடவுளை கும்பிட்டீங்கன்னா அது எங்கிட்ட வரும்னு சொல்லிடுறேன். ஆனா மற்றதுல எல்லாம் அப்படி சொல்லலை. நீ மற்ற கடவுளை கும்பிட்டா க்ளோஸ், இது அப்படி இல்லை, அது எங்கிட்ட வரும், நான் உனக்கு அனுகிரகம் பண்றேன். ஸோ அவனுக்கும் ஹோப் இருக்கு. இந்த மாதிரி சில எசென்சியல் டிஃபரன்சஸ் இருக்கு பாருங்க ஹிந்துயிசத்துல. சதுர்தச வித்யன்னு சொன்னேன், பிரஸ்தானத்ரயம்னு சொல்லுவா உபனிஷத், அதுக்கு அர்த்தம் விளக்கம்லாம் சொல்ற பிரம்மசூத்திரம், பகவத்கீதை, இது மூணு பிரஸ்தானத்ரயம். அதாவது மிக முக்கியமான ஒரு மூணு. இதுவும் ஒரு இம்பார்ட்டன்ட் டெக்ஸ்ட் இதுக்கு. பட் மற்ற மதத்துக்கெல்லாம் ஒரு பெரிய ஆர்கனைசேஷன் இருக்கு, ஹிந்துவிசத்துக்கு கிடையாது. போப் அவர் சொன்னால் கிறிஸ்டியானிட்டியில் அவர் தான் authority, at least for Roman Catholics. ஒவ்வொரு பிரிவுக்கும் ஒன்று இருக்கு, ஹிந்துவிசத்தில் ஒன்றும் கிடையாது. ஏன்னா இதுல டோட்டல் லிபர்ட்டி. உனக்கு நான் நல்ல வழி காமிச்சிட்டேன், அக்செப்ட் பண்ணிக்கிறதும் பண்ணிங்க, அதுவும் உன்னுடைய இஷ்டம். கிருஷ்ண பரமாத்மா கீதையில் என்ன பண்றாரு, அர்ஜுனனுக்கு பதினெட்டு சாப்டர் உபதேசம். அதுக்கப்புறம் கடைசியில எதேச்சசி ததா குரு, நல்லா யோசிச்சு பாரு, அப்புறம் என்ன இஷ்டமோ அது மாதிரி பண்ணு. அதாவது அந்த மாதிரி சொல்லிட்டு கடைசியில கிருஷ்ண பரமாத்மா அவ்வளவு சொல்லிவிட்டு பதினெட்டு சாப்டர் கடைசியில சொல்றாரு அர்ஜுனனுக்கு, இதி தே ஞானமாக்கியாதம் குஹ்யாத் குஹ்யதரம் மயா விமர்சைத்த தசேஷேன யதேச்சசி ததா குரு. அதாவது உனக்கு பெரிய விஸ்டம் நான் கொடுத்துருக்கேன், ரகசியத்திலெல்லாம் பெரிய ரகசியமான வித்தியைகளை உனக்கு போதிச்சிருக்கேன், பெரிய அறிவை கொடுத்துருக்கேன், விஸ்டம் ஞானத்தை உரைச்சிருக்கேன், கூறியிருக்கேன். அதை நல்லா கன்சிடர் பண்ணு. கன்சிடர் பண்ணி உன் இஷ்டம் எப்படியோ அப்படி பண்ணு. கடைசியில் அதான் யதேச்சசி ததா குரு, எப்படி விரும்புறியோ அப்படி பண்ணு. இதில் ஒன்றும் நடுவில் சொல்லிடுறேன் ஆக்சிடென்ட்ல விமர்சைன்னு வருது, அதாவது கன்சிடர் பண்ணு, விமர்சனம்ன்றமே தமிழில் முன்ன சொன்னமே இந்த தமிழ் சமஸ்கிருதம் கலப்பு, அதுக்கு சொல்கிறேன். இவ்வளவு பெரிய விஷயத்தை சொல்லிட்டு அதில் என்ன நன்மைகள்லாம் சொல்லிவிட்டு கடைசியில் இந்த இண்டிபெண்டன்ஸ், இந்த லிபர்ட்டியை கொடுக்குறாரு அர்ஜுனனுக்கு. நீ கன்சிடர் பண்ணு, நீ ஒரு டெசிஷனுக்கு வா, அது மாதிரி பண்ணு அப்படின்றது தான். இது ஹிந்துயிசத்தினுடைய ஒரு யுனிக் ஆஸ்பெக்ட். இது அதாவது தனி மனுஷனுக்கு அந்த லிபர்ட்டி இருக்கு, திங்க் பண்ணி எடுத்துக்கோ. அந்த இதில் கன்வர்ஷனே கிடையாது. பின்னால வந்து சில பேர் ஆரிய சமாஜ் இந்த மாதிரி சில பேர்லாம் ஏதோ பண்றா. பட் சாஸ்திரப்படி பார்த்தா a man is either born a Hindu or he is not a Hindu, அவ்வளோதான். கன்வெர்ட் பண்ண முடியாது ஒருத்தனை. இப்போ சிலதெல்லாம் இந்த ஆரிய சமாஜம் இந்த மாதிரி சிலதெல்லாம் நிறைய கன்வர்ஷன்லாம் வந்து ஹிந்துயிசம் அஃபெக்ட் ஆகிறதுனால பண்ணுற வழியே கிடையாது. அதில் ஒரு யூனிக் ஆஸ்பெக்ட் இது, கன்வர்ஷன் கிடையாதுன்னு. இந்த மாதிரி செவரல் திங்ஸ் இருக்குது. இதை தவிர ஆயுர்வேதம் இருக்குது, மெடிசனையே கொடுத்தாங்க. நான் முன்னால் சொல்லியிருக்கேன், அதெல்லாம் சுசுறு சரி சரக்கரலாம். ஜோதிஷம்ன்றதுல அஸ்ட்ரானமி இருக்கு, மேத்தமேட்டிக்ஸில் உலகத்துக்கே ஜீரோன்ற கான்செப்டை கொடுத்தது ஹிந்துயிசம். ஹிந்துயிசம்னா ஹிந்துயிசம்ல வந்தவங்க. இப்போ யுத்த சாஸ்திரம் இருக்கு, அண்ட் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ட்ரீட்டிஸ் அர்த்த சாஸ்திரம் என்னைக்கோ எழுதினது செஞ்சுரிஸ் பேக். ஸோ இதெல்லாம் ப்ராக்டிக்கல் இதுக்கு நிறைய இருக்கு. ராஜாவுக்கு வேண்டிய உபதேசங்கள், ராஜநீதி, இதெல்லாம் இந்த மேக்கிவிலி தோத்தா அந்த மாதிரி ஒரு நீதி, இது மாதிரி விதவிதமா இருக்கு, கொட்டி கிடக்கிறது. இது வந்து லேசா இப்போ நீங்க ஒன்றும் இல்லை, சிலதெல்லாம் இந்த ஜுடிஷியல் கான்செப்ட் எல்லாம் எவ்வளோ இருக்கு தெரியுமா? இன்னொரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குது சொல்றேன். இன்னைக்கு நடக்கிற ஜுடிஷியல் கான்செப்ட் அன்னைக்கு சொல்லியிருக்கான். ஸோ இதெல்லாம் ஹிந்துயிசம்ன்றது இட்ஸ் ஒரு ஓஷன். அதில் என்ன மாதிரி ஆள் என்ன பண்ணுறோம், அதில் இறங்க முடியாது. அது இறங்கினவங்களாம் இருக்கா நிறைய பேர். அந்த அலையில் கொஞ்சம் நின்று அப்படி பார்க்குற அந்த தைரியம் தான் இருக்குது. அதில் வந்து நமக்கு தெரியுறது இவ்வளோ. இன்னும் அதில் குடிச்சு சமுத்திரத்திலே குளிச்சு முத்தெடுத்தவன்லாம் இருக்கான். இது எதையுமே பார்க்காம எங்கேயோ உட்கா உட்காந்துட்டு அது பாட அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்றதுல அர்த்தமே கிடையாது.
ஹமாம் சோப் வழங்கும் சோவின் எங்கே பிராமணன்ஸ்.
இந்து மதத்துல இல்லாத விஷயங்களா?
காஞ்சிபுரத்துல காமாட்சி அம்மன் கோயில் முன்னாடி நின்னு மனமுருக வேண்டிக்கிட்டேன். சாரியார் சொன்ன மாதிரி, அம்மா என் ஆரோக்கியம் வியாதி ரெண்டையுமே எடுத்துக்கோ, உன்னை எனக்கு குடுமான்னு வேண்டிக்கிட்டேன். அடுத்த க்ஷணமே நீ நம்ப மாட்ட சோபா, என் உடம்புக்குள்ள ஏதோ ஒரு சக்தி, ஒரு மின்சாரம் பாயிற மாதிரி இருந்தது. அப்படியே நான் மயக்கம் போட்டு விழுந்துட்டேன்.
அப்புறம்
மெட்ராஸ்க்கு வந்ததும் நான் டாக்டர் கிட்ட காமிச்சேன். அவரு தருவா செக்கப் பண்ணிட்டு ரொம்ப ஆச்சரியப்பட்டு போயிட்டாரு.
ம்
ஏகப்பட்ட எக்ஸ்ரே எல்லாம் எடுத்தாங்க, டெஸ்ட் பண்ணாங்க. கடைசியில எனக்கு கேன்சர் நோய் இல்ல, ரெக்ரெஷன் ஏற்பட்டிருக்குன்னு சொன்னாங்க.
அப்படின்னா என்னக்கா?
கேன்சர் பின்னடைவு அடைஞ்சு போச்சுன்னு அர்த்தம்.
அக்கா, அப்போ உனக்கு பூரண குணமாயிடுமா?
எழுபத்தஞ்சு பர்சன்ட் குணம் தெரியுது. இது எப்படின்னு எனக்கே திகைப்பா இருக்குன்னாரு டாக்டர்.
மீதி இருபத்தஞ்சு பர்சன்ட் அந்த அம்பாளுக்கு பெரிய விஷயமோ? அக்கா, எனக்கு ஒரு டவுட். எழுபத்தஞ்சு பர்சன்ட் குணமாக்கின காஞ்சி காமாட்சி ஏன் இருபத்தஞ்சு பர்சன்ட் மிச்சம் வச்சா?
எழுபத்தஞ்சு பர்சன்ட் அவ கருணையால குணமாச்சு. முழுசா குணமாக இன்னும் ஏன் முழு நம்பிக்கை தேவைப்படுது. அது இல்லாத காரணத்தினாலதான் அவ கருணை உள்ள பங்கு மட்டும் வேலை செஞ்சிருக்கு. என் நம்பிக்கையோட பங்கு சுத்தமா வேலை செய்யல.
உன் நம்பிக்கையை வளர்த்துக்கோக்கா.
நிச்சயமா என் நம்பிக்கையை வளர்த்துக்கிறேன். என் நம்பிக்கை நிச்சயமா என்னை காப்பாத்தும்.
என் பேரு சாம்பு சாஸ்திரிகள். நேக்கு ரெண்டு புள்ள ஒரு பொண்ணு. பெரியவன் கம்ப்யூட்டர் இன்ஜினியரா வேலை பார்க்குறான். ரெண்டாவது பையன்தான்.
சந்துரு நன்னா தெரியுமே.
ஆ அதான் பொண்ணுக்கு தான் பார்க்கணும்.
ஒரே பொண்ணாக்கோ.
ஆமா, இந்தாங்க என் பொண்ணோட ஜாதகம், அதுல போட்டோவும் இருக்கு.
பேஷ் பேஷ், நன்னா இருக்கா.
இருக்கட்டும் இருக்கட்டும். பொண்ணு என்ன ஹைட் மாமா?
ஆ ஹைட்டு என்ன ஒரு five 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 and half இருக்கும்.
பொண்ணு என்ன ஹைட்டு?
என்ன நாம ரெண்டு பேரும் என்ன பெரிய ஹைட்டா?
நம்ம பட்டாபி என்ன ஹைட்டுன்னு கேட்க வந்த.
சரியா இருக்கும்டி.
ஆமா, பொண்ணு சுடிதார்ல எடுத்த போட்டோ எதுவும் இல்லையோ?
அது அதெல்லாம் அவ போட்டுக்கிறது இல்லை.
கல்யாணத்துக்கு அப்புறமாவும் என் புள்ள ஆசைப்பட்டா போடுவாளா மாட்டாளா?
அதெல்லாம் ஏன் பிரச்சனை? அவ சுடிதார் போட்டா என்ன, மிடி போட்டா என்ன, அதெல்லாம் நான் பாத்துக்க மாட்டேனாமா?
உங்க ஆத்து பிள்ளையாண்டா எப்படி ஆசைப்படுறாரோ அப்படி கேட்பா. நாங்க அப்படி வளர்த்துருக்கோம்.
உங்க பொண்ணு நல்லா சமைப்பாளோன்னோ? ஏன்னா என் புள்ள சரியான சாப்பாட்டுறாம.
ஆ அதெல்லாம் ரொம்ப நன்னா சமைப்போம். வந்து சுண்டக்காய் வதக்கி வத்த குழம்பு வச்சாள்னா இன்னைக்கு முழுக்க சாப்பிட்டுட்டே இருக்கலாம்.
நாள் முழுக்க என்ன ஃப்ரிட்ஜில் வச்சா நாலு நாள் வச்சுன்னு சாப்பிடலாமே.
எங்க ஆத்துல ஃப்ரிட்ஜெல்லாம் இல்லை.
ரொம்ப நல்லா இருக்கு நீங்க பேசுறது. வழக்கமா பொண்ணாத்துல இதெல்லாம் இருக்குன்னு ஒரு லிஸ்ட் போட்டு கொடுப்பா. நீங்க எங்க ஆத்துல இதெல்லாம் இல்லைன்னு ஒரு பெரிய லிஸ்ட் போட்டு கொடுக்குறீங்களே.
இத வரும் ஓய், ஒரு நாளைக்கு இவ எவ்வளவு தூரம் வள வள வளவளான்னு பேசுறான்னு நான் ஒரு லிஸ்ட போட போறேன்.
இருக்கிறத இருக்குன்னு சொல்லலாம், இல்லாதது இல்லைன்னு தானே சொல்ல முடியும்.
இத வரும் ஓய், ஆயிரம் பொய்ய சொல்லி ஒரு கல்யாணத்தை பண்ணணும்னு சொல்லுவா. உமக்கு ஒரு பொய் கூட சொல்ல வரலையே, நீர் எப்படி கல்யாணத்தை பண்ண போறீர் உம்ம பொண்ணுக்க அப்படின்னு இவ கேக்குறா.
நான் முயற்சி பண்றேன், நானா முடிச்சு வைக்க போறேன், பகவான் முடிச்சு வைக்க போறார்.
நான் அவனை நம்புறேன்.
எங்க பையன் பட்டாபியோட ஜாதகத்தை சந்துரு மூலமா கொடுத்து அனுப்புறேன். நீங்க பொருத்தம் பார்த்துட்டு சொல்லுங்க.
ஆ சரி சரி. பையனோட போட்டோ ஒன்று கொடுங்களேன், ஆத்துல கேப்பா போன ஒண்ணு.
அலமேலோ, நம்ம பட்டாபியோட போட்டோ இருந்தா எடுத்துக்கூட.
இப்பத்தி கைவசம் எதுவும் இல்லைன்னா சின்னதா ஒரு பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ தான் இருக்கு. நான் அப்புறமா ஃப்ரெஷ்ஷா ஒரு போட்டோ எடுத்து கொடுத்து அனுப்புறேனே. என்னண்ணா?
ஆ, அதுவும் சரிதான். அப்ப நானே கொடுத்து அனுப்புறேன்.
அதனால என்ன, காலையில சந்துரு கணக்கு எழுத வருவான்ல, என் செல்போன் மூலியமா அவன் செல்போனுக்கு ப்ளூடூத் வழியா அனுப்பிச்சுடுறேன். பெருசா பண்ற. ச்சே.
பொண்ணு ஜாதகத்தை கொடுத்துருக்கேன், நீங்களும் நல்ல ஜோசியர்கிட்ட பொருத்தம் பாருங்கோ, நானும் பார்க்கறேன். பிராப்தம்னு இருந்தா முடியட்டும்.
வாஸ்தவம் தான் மாமா. ஒருத்தருக்குன்னு எழுதி வச்ச பொண்டாட்டி இன்னொருத்தர் கட்ட முடியாதுன்பா. பிராப்தா இருந்தா எல்லாம் நல்லதா நடக்கும்.
இது தெரியாதடி. நோக்கு உங்க ஆத்துல என்ன பண்ணா? டாக்டர் மாப்பிள்ளைய பார்த்தா, ஆடிட்டர் மாப்பிள்ளைய பார்த்தா, கடைசியில நேக்குன்னு தானே முடிச்சு போட்டு வச்சிருந்தது.
ம்,
அந்த பிராப்தம் தானே நடந்தது. சுவாமி, பிராப்தம்னு சொன்ன உடனே ஒண்ணு ஞாபகத்துக்கு வருது.
ஆ என்னது?
கல்யாண பந்தியில உட்காந்துட்டு இருக்கோம், வரிசையா லட்டு போட்டுட்டு வருவான்.
ஆ
நம்ம போதாத காலம் நமக்கு முந்தின இலையில லட்டு தீந்து போகும்.
ஆ
சக்கரை வியாதியை வச்சுண்டு லட்டு வரட்டும்னு வெயிட் பண்ணிட்டு இருப்போம். அவன் எடுத்துட்டு வந்து நம்ம இலையை விட்டு அடுத்த இலையில இருந்து போட்டுன்னு போவான்.
விட்டை வரையதான் வளவளன்னு பேசிட்டே உட்காந்துப்ப. நீங்க ஆத்துக்கு போய் பொருத்தம் பார்த்து சொல்லுங்க.
ஆ.
நல்லபடியா எல்லாம் பொருந்தித்துனா.
ஒருத்தன் ஒரு தொகுதியில் நிற்க போறான்னா அந்த தொகுதி மக்களுக்கு நிறைய நல்லது பண்ணியிருக்கணும். அந்த தொகுதி மக்கள் அவனுக்கு நல்லா தெரிஞ்சவங்களா இருக்கணும். அப்படி எல்லாம் இருந்தால் அவன் தேர்தலில் ஜெயிச்சிருவான். அதுதான் முறை. அதை விட்டுட்டு உன்னோட பேரை யூஸ் பண்ணிட்டு உன்னை வந்து கேன்வாஸ் பண்ண சொல்றது அப்படிங்கிறது உன்னை ஒரு கருவியாக பயன்படுத்துகிற மாதிரி தெரியுது. அது எத்திக்கல எனக்கு நன்னா படலை.
நேக்கும் இது பிடிக்கல. அதனாலதான் உங்களை கலந்து ஆலோசிச்ச பிறகு ஒரு முடிவுக்கு வரலாம் நீங்க வந்தேன்.
எதுக்கும் ஜட்ஜி ஜெகநாதன் ஒரு வார்த்தை கேட்டுருவோம். ஏன்னா இந்த ஏரியாவை பொறுத்த வரைக்கும் அவர் தான் எல்லாம். அவர் ஓகே சொல்லிட்டாருன்னா கைலாஸ் நகரே ஓகே சொன்ன மாதிரி.
சரி, நேக்கு அவர் நன்னா தெரியும். ஷாம்பு சாஸ்திரிகளுடைய சம்மந்தி தானே அவர்.
ரொம்ப நல்லதா போச்சே. அவர்கிட்ட பேசிடுவோம். கிளப்புக்கு போகலன்னா ஆற்றுலாம் இருப்பார். அவர்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு அவர்கிட்ட ஒரு வார்த்தை பேசிடுவோமே. ஹலோ, ஜட்ஜி ஜெகநாதன் சார் இருக்காரா? நான் சாரி பேசுறேன். ஆ, கூப்பிடுங்க. இருக்கார்.
ம்.
ஆ, ஜெகநாதன் சார் நமஸ்காரம். ஆ, அதே இது வரைக்கும் வந்த கேஷு செக்கு எல்லாத்தையும் பேங்க்ல போட்டேன். ஆமாம் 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 ஆமாம். இல்லை இல்லை, ஓ இன்ஃபர்மேஷன் சொல்லணுமே, அதுக்காக சொல்கிறேன். அப்புறம் வேற ஒரு முக்கியமான விஷயம் உங்கள்கிட்ட பேசணும். நானும் நம்ம பிள்ளையாண்டன் அசோக் இருக்கா இல்லையா, ரெண்டு பேரும் வந்து பார்க்கலான் இருக்கோம். ஆ, இருப்பேளா? இப்போ வந்துடுறோம். ரொம்ப thanks sir. Okay, right.
இங்கேருந்து நாலாம் தள்ளி தான் அவர் வீடு. சட்டு புட்டுன்னு போய் பார்த்துட்டு வந்துடுவோம். நீ உட்காரு, நான் சட்டையை போட்டுன்னு வந்துடுறேன். இப்போ வந்துடுறேன், ஒரு நிமிஷம்.
ஹம் எங்கே பிராமணன்ஸ்.
சரியார், ஜனங்க எந்த வேட்பாளருக்கு ஓட்டு போட்டாலும் தொகுதிக்கு ஏதாவது நன்மை பண்ணுவாங்கிற நம்பிக்கையில தான் ஓட்டு போடுறா.
ஆ, வாஸ்தவம் தான். ஜனங்களுக்கெல்லாம் உதவி பண்ணுங்கிறதுக்கு தானே இந்த எலெக்ஷன் மீடியாவே.
எலெக்ஷனுக்கு முன்னால இதை பண்றேன் அதை பண்றேன்னு ஆயிரத்தெட்டு ப்ராமிஸ் பண்ணிடுறா. ஆனா எலெக்ஷனுக்கு அப்புறம் அந்த தொகுதி பக்கமே அந்த கேண்டிடேட் தலை கூட வச்சு படுக்கிறது இல்ல.
அதனாலதான் மக்களுக்கெல்லாம் ஓட்டு போடணுங்கிற இன்ட்ரெஸ்டே இல்லாமல் போயிடுறது.
அது ஹெல்த்தி ட்ரெண்ட் கிடையாது. எல்லாரும் ஓட்டு போட்டாதானே ஜனங்களுடைய உண்மையான மனநிலை வெளியில தெரியும்.
அசோக் சொல்ற ஆசாமி புதுசா முளைச்சவர், இவருக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லலாம். நம்ம ஜனங்களும் தலையெழுத்தன்னு ஓட்டு போட்டுருவா. ஆனா இதனால தொகுதிக்கு என்ன பிரயோஜனம்?
கண்ண அவசரமா இந்த ஆளை ஏன் எலெக்ஷன்ல நிற்க வைக்கணும், அவனுக்காக நாம ஏன் கேன்வாஸ் பண்ணணும், அவன் ஏன் ஜெயிக்கணும், இதெல்லாம் கேட்பாங்களே எல்லாரும்.
கண்டிப்பா சாரியார், இந்த எலெக்ஷன்ல ஜட்ஜுக்கு என்ன இன்ட்ரெஸ்ட், இவர் ஏன் இந்த ஆளை ஆதரிக்கிறார், இவருக்கு அவருக்கு ஏதாவது நெக்ஸஸ் இருக்கா, அது இதுன்னு கண்டிப்பா பேசுவா. வாய் என்ன வேணா பேசும் சாரியார்.
ம் ம்
நீங்க சொல்றத பூரா நான் ஒத்துக்கிறேன். ஆனா இந்த இஷ்யூக்கு இன்னொரு ஆங்கிளும் இருக்கு.
என்ன சொல்லு கேட்போம். If there is a convincing angle to it, யோசிப்போம்.
நான் இந்த தொகுதியை பத்தி கைலாஷ் டைம்ஸ்ல படிச்சேன். இந்த தொகுதியில சில பாரம்பரியமான கோவில்கள் பல வருஷங்களா பராமரிக்கப்படாம இருக்கான்.
நிறைய கோயில்கள், பாரம்பரியமிக்க கோயில்கள் ரொம்ப பழுதடைஞ்சு கிடக்கு. அதுக்கு ஏதாவது வழி பண்ணணும்னு சொல்லி ஒவ்வொரு ஆனுவல் மீட்டிங்லையும் பேசுகிறோம். அதுதான் டாபிக், ஹாட் டாபிக்.
அந்த கோவில்களுடைய பராமரிப்ப அவர் செஞ்சு கொடுக்கறதா வாக்களிக்கிற பட்சத்துல கைலாஷ் நகர் மக்கள் ஏன் அவருக்கு வாக்களிச்சு அவரை ஜெயிக்க வைக்க கூடாது?
ஜட்ஜி சார், உங்க அபிப்பிராயம் என்னன்னு சொல்லுங்க.
இதுல
இருங்கோ, போன் வருது. ஹலோ, யாரு? ஆ, செக்ரட்டரி சீனிவாசன். ஆ சொல்லுங்க, ஜட்ஜி ஆத்துல இருக்கேன். பிள்ளையாண்ட அசோக் இங்கே தான் இருக்கான். ஆமாம் ஆமாம், அது விஷயமா தான் ஜட்ஜிட்ட பேசிட்டு இருக்கேன். நீங்களும் பேசுங்க. எலெக்ஷனை பற்றி கேட்குறார்,
சீனிவாசன் சொல்லுங்க, நீங்க எதை பத்தியும் கவலைப்படாதீங்கோ. உங்களை கன்சல்ட் பண்ணாம எந்த டிசிஷனும் எடுக்க மாட்டோம். ஓகே, சாரியார்கிட்ட பேசுங்கோ.
கொடுங்க. ஜட்ஜு சொன்ன மாதிரியே நாங்க கட் பண்ணிட்டாரா? உங்க அபிப்பிராயம் என்னன்னு சொல்லலையே.
இதுல பாருங்க, இந்த கேண்டிடேட்டுக்கு ஒரு செக் வச்சு நம்ம காரியத்தை சாதிச்சுக்கலாம்.
ஆ ஆ ம்
அதுல தப்பு ஒன்றும் இல்லை. இந்த கேண்டிடேட்டுக்காக டோர் டு டோர் கேன்வாஸ் பண்ணலாம், மீட்டிங் போடலாம். ஆனா இவர் ஜெயிச்சதுக்கு அப்புறம் ஒரேடியா பல்ட்டி அடிச்சுட்டாருன்னு வச்சுக்கோங்க,
நம்ம மூஞ்சி எங்க கொண்டு வச்சுக்கிறது?
வாஸ்தவம் தான் அசோக். சாதாரண நம்ம அசோசியேஷன் மீட்டிங்ல ஆயிரத்தி எட்டு கேள்வி கேட்கறாங்க, பிச்சு புடுங்குறாங்க. இது தொகுதி சம்பந்தப்பட்ட விஷயம், தொலைச்சிருவாங்களே.
இதை பாரு அசோக், இந்த விஷயத்துல நம்ம எல்லாருடைய பிரஸ்டீஜும் இன்வால்வ் ஆகுது. அதனால நம்ம கொஞ்சம் ஆற போட்டு தான் இதுல வேலை செய்யணும்.
ம்,
நீங்க யாருக்கு ஓட்டு போட்டாலும் இதே சிச்சுவேஷன் தானே.
அதான் அசோக் சொல்றது நியாயமா இருக்கு. நம்ம யோசிச்சு முடிவெடுப்போம், ஒன்றும் அவசரம் இல்லை. உங்களை பார்த்து பேசிட்டு போலாங்கிறதுக்காக தான் வந்தோம். நாங்க புறப்படுறோம்.
ரைட்
ரைட், வா.
நான் எதுக்காக திரும்ப திரும்ப இதே பேசிட்டு இருக்கேன்னா, இந்த கோயில் திருப்பணி நல்லபடியா நடக்கணும். நாம கைலாஷ் நகர் மக்களுடைய கோரிக்கைகளை அவர்கிட்ட எடுத்து சொல்லுவோம். உங்க கமிட்டி முன்னால இது எல்லாத்தையும் அவரை ஒத்துக்க வைப்போம். Let us bind him with his electoral promises. அது மட்டும் இல்ல, உங்களை போல சில முக்கியமானவாளையும் அவரை சந்திச்சு பேச சொல்லுவோம். என்ன சொல்றேன்?
அப்படிதான் தோன்றது நேக்கம்.
எனக்கு ஒரு சம்சயம் என்னன்னா, ஜெயிச்சதுக்கு அப்புறம் அந்த ஆளு பல்ட்டி அடிச்சுட்டாருன்னா நான் கைலாஷ் நகர் காலனி வீட்டை காலி பண்ணிட்டு போக வேண்டியிருக்கும்.
என்ன இப்படி சொல்றேன்?
இல்ல இல்ல இல்ல
இல்ல இல்ல அப்படியெல்லாம் நடக்கவே செய்யாது. உங்க சந்தேகத்துக்கும் காரணங்கள் இருக்கு இல்லைங்களே. நான் அசோக் நம்புறேன். அவன் சொன்னா அதுலயும் ஏதாவது காரணங்கள் இருக்கு, அதுக்காகத்தான் சொல்றேன்.
அப்ப ஒண்ணு பண்ணுங்க, எனக்கு ஒரு வாரம் டைம் கொடுங்க. நான் நல்லா யோஜனை பண்றேன். அதுக்கப்புறம் எனக்கு பரிபூர்ண திருப்தி இருந்ததுன்னா இந்த விஷயத்துல இறங்குவோம்.
நாளை வருவது.
சாம்பு சாஸ்திரிகளால அப்படி செய்ய முடியுமா?
வேதங்களை பாதுகாக்கிற உங்களை போனவாளை பாதுகாத்து ரட்சிக்க வேண்டியது எங்க கடமை இல்லையா?
ஆனா அவர் பண்ணது கிரிமினல் அஃபென்ஸ் இல்லையா?
தப்பு பண்ணவாள அரெஸ்ட் பண்ணாம மாலை போட்டா வரவேற்பா?
உங்க பொசிஷன்ல இருந்து பார்த்தா நீங்க பண்ணது அப்சல்யூட்லி ரைட்.
அசோக்கோட அத்தியந்த சிஷ்யாச்சே, விவேகானந்தருக்கு நிவேதிதா கிடைச்ச மாதிரி.
ஆபத் தர்மம் மனுஸ்மிருதியில் ஒண்ணு வருது, குருவை கொலை பண்ணலாம், தன்னை தாக்க வந்தாக்க குருவையே கொலை பண்ணுன்றது.